வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
ரகசிய முத்தங்கள் பதித்திடவா? அத்தியாயம் 15. மனைவி கட்டிக்கொண்டு தூங்கிய அந்த பாண்டாவின் மேல் கோபம் பெருக அதை அவளிடமிருந்து விலக்கியவன் தூக்கி எறியத்தான் நினைத்தான். பிறகு என்ன நினைத்தானோ அதை கையில் வைத்துக்கொண்டு உற்று நோக்கியவன், சேச்சே, நீ என்னுடைய செல்ல டெடியுடைய செல்ல பாண்டா, உன்னை தூக்கி எறிஞ்சா என் பொண்டாட்டி ஃபீல் பண்ணுவா. சோ உன்னை மெதுவா கீழே படுக்க வைக்கிறேன். இன்னைக்கொன்னும் என் பொண்டாட்டி கிட்ட என்னை படுக்க விடு. அந்த பாண்டாவிடம் பேச்சுவார்த்தை நடத்தியவன் அலுங்காமல் குலுங்காமல் அதை கட்டிலுக்கு கீழே படுக்க வைத்தான். அர்ஜுன், உனக்கு முத்திடுச்சு போல. கேலி செய்த மனசாட்சியை அவன் கண்டு கொள்ளவே இல்லை. மனைவியை கட்டிக்கொண்டு அருகில் படுக்க அவளோ இன்னும் வசமாக வந்து அவன் மேல் ஒட்டிக்கொண்டாள். இரு கால்களையும் அவன் மேல் தூக்கி போட்டு கிடுக்குப்பிடி போட்டு படுத்துக்கொள்ள அவனுக்குத்தான் பெரும் தவிப்பு. ஏதோ அணைத்துக் கொள்ளலாம் என்றுதான் அவன் நினைத்தான். ஆனால் உடலின் மென்மைகள் தன்மேல் பதிய அவள் படுத்திருந்த விதம் அந்த ஆண்மகனுக்குள் இளமை உணர்வுகளை தூண்டிவிட பார்த்தது. ஓ காட், இது நமக்குத்தான் ரிஸ்க் போலவே. அவளை பழையபடி அவன் தள்ளி படுக்க வைக்க அவனது மனையாளோ முரண்டு பிடித்தபடி மீண்டும் வந்து அவன் நெஞ்சுக்குள் புதைந்து கொண்டாள். கையில்லாத பனியன் மட்டும் அணிந்திருந்தவனின் நெஞ்சின் மீது சூடாக அவளது மூச்சுக்காற்று வந்து மோதியது. அணைத்து கொண்டவனின் கரம் பெண்ணவளின் தோளிலிருந்து மெல்ல மெல்ல கீழிறங்கியது. அவனை மயக்கும் அந்த மச்சம் இருக்கும் இடையில் பதிய விலகிய டி ஷர்ட்டின் வழி கள்ளத்தனமாய் புகுந்தது அவனது கரம். மென்மையாய் இடையை வருடிவிட அவள் சற்று நெளிந்தாள். ஒண்ணுமில்லடா, தூங்கு. குழந்தை போல் தட்டி கொடுக்க அவள் மீண்டும் உறக்கத்தை தொடர்ந்தாள். என்னுடைய அழகு டெடி பியர்டி நீ. முணுமுணுப்பாக கொஞ்சிக் கொண்டவன் அந்த பிறை நெற்றியில் முத்தமிட்டு விலகத்தான் நினைத்தான். ஆனால் மனம் இன்னும் இன்னும் என கேட்க மெல்ல உதடுகளை நகர்த்தி அந்த பட்டுக்கன்னத்தில் ஒரு முத்தம் வைத்தான்.
மிக மிக மென்மையாய் புதைந்த உதடுகள் அந்த இடத்தை விட்டு வரமாட்டேன் என சண்டித்தனம் செய்தன. ரகசிய முத்தங்கள் தொடர்ந்தன. கன்னத்தில் ஊர்ந்த உதடுகள் மீண்டும் பயணித்து காது மடலை செல்லமாக கடித்து வைக்க உறக்கத்தில் லேசாக
சுளித்தாள் அந்த அழகு மங்கை. அந்த செம்பவள இதழ்கள் சுருங்கி சுளித்த விதம் அவனுக்கு அழைப்பு விடுப்பது போல இருந்ததோ என்னவோ. அர்ஜுன், ஒரே ஒரு கிஸ்டா என்று மனசாட்சி வெட்கமே இல்லாமல் கெஞ்சியது. நோ, அவ தூங்கிட்டு இருக்கிறா. நல்லவனாக இருந்த ஒரு மனம் அம்பியாய் மாறி கண்டிக்க, அவ உன் பொண்டாட்டிடா, ஜஸ்ட் ஒரு கிஸ் தானே என சமாதானம் செய்தது ரெமோவாய் இருந்த இன்னொரு மனம். இறுதியில் காதல் மனமே ஜெயிக்க உதடுகள் மெல்ல அந்த இதழ்களை நோக்கி நகர்ந்து விட்டது. பட்டும் படாமலும் மிக மென்மையான ஒரு இதழ் முத்தம், அதுவும் ரகசியமாக. இச்சென்ற முத்தத்தின் சத்தம் கூட மிக லேசாகத்தான் அந்த அறையில் ஒலித்தது. இன்னும் இன்னும் ஆழ புதைய உந்தி தள்ளிய உணர்வுகளை அடக்கி கடிவாளமிட்டவன் மனைவியை கட்டிக்கொண்டு உறங்க முயற்சித்தான். காதல் மனைவி அருகில் இருக்கும் சுகமே போதுமானதாக இருக்க முத்தமிட்ட இதழ்களின் தித்திப்புடனேயே உறங்கி போனான் அந்த காதலன். தன் நெஞ்சுக்குள் பொத்தி வைத்து அவன் படுக்க வைத்திருந்ததினாலோ என்னவோ உலக அதிசயமாக அவனது மனையாட்டி படுக்கையை சுற்றி வராமல் பூனைக்குட்டி போல் அவன் நெஞ்சிலேயே பதுங்கி உறங்கி போயிருந்தாள். காலையில் கண் விழித்தவளின் நாசி ஏதோ பழக்கமான வாசனையை உணர அதோடு திம் என்று தலை வைத்து படுத்திருந்த நெஞ்சின் சுகம் வேறு அவள் இதழ்களில் ஒரு மந்தகாச புன்னகையை தோற்றுவித்தது.
பிறகுதான் ஏதோ நினைவு வந்தவளாய் வெடுக்கென்று தலையை உயர்த்தி பார்க்க அவளது கணவன் படுத்திருந்தான். அர்ஜுன்! அவனை கண்ட மகிழ்ச்சியில் கூவிவிட அவனுக்கும் உறக்கம் கலைந்து விட்டது. சோம்பலாய் முறுவலித்தவன் குட் மார்னிங் பேபி என்று வசீகரமாய் இமை சிமிட்ட அந்த முகம் அவளது மனதில் அழியா கல்வெட்டாய் பதிந்து போனது என்பதுதான் உண்மை. சில கண நேரம் இமைக்காமல் அவனையே பார்த்து கொண்டு படுத்திருக்க மனைவியின் பார்வையிடலில் அவன் என்ன என்பதாய் ஒற்றை புருவத்தை மட்டும் உயர்த்தினான். அதில் தன்னை சுதாரித்து கொண்டவள் அவசரமாக அவனை விட்டு எழுந்தமர அணிந்திருந்த லூஸ் டி-ஷர்ட் தோள் வரை இறங்கி அந்த வளவளப்பான தோலை அவனுக்கு விருந்தாக்கியது. காலையிலேயே இப்படி ஒரு தரிசனம் கொடுத்து மாமாவை டெம்ப்ட் பண்ணாதே பேபி. ஒரு மார்க்கமாக உரைத்தவனின் பார்வை பல மார்க்கமாக அந்த வெற்று தோளில் மேய்ந்தது. சட்டென தன்னை சுதாரித்து கொண்டவள் டி-ஷர்ட்டை இழுத்து விட்டு கொண்டு அவனை பார்த்து முறைத்தாள். கீழே படுத்து கிடந்த பாண்டா வேறு இவள் கண்ணில் பட, எதுக்கு என் பாண்டாவை தூக்கி கீழே போட்டுட்டு நீங்க வந்து என்கிட்ட படுத்தீங்க என்று சண்டைக்கு வந்தாள். தன்னை கண்டதும் முகமலர்ந்து கட்டிக்கொண்டு ஆயிரம் விஷயங்கள் பேசுவாள் என்று பார்த்தால் சண்டைக்கு வருகிறாள். எரிச்சல் மேலிடம், நான் ஒன்னும் உன்னை கட்டிப்பிடிக்கல, நீதான் என் மேல வந்து விழுந்த என்றான் கடுப்புடன். நானா? பொய் சொல்லாதீங்க, நான் பாண்டாவைத்தான் பேசும்போதே குறுக்கிட்டவன், உன்னுடைய கரடி நான் வரும்போதே கீழே தான் கிடந்தது. செம்ம டயர்டா வந்து படுத்தா பாண்டா மாதிரி நீ வந்து மேலே ஏறி படுத்துக்கிட்ட. ஷப்பா உடம்பே வலிக்குது, சரியான திம்சு கட்ட. வாய்க்கூசாமல் பொய் கூறியவன் இரு கைகளையும் உயர்த்தி சோம்பல் முறித்தான். அவள்தான் படுக்கையைச் சுற்றி ரவுண்ட் அடிப்பவளாயிற்றே, ஒருவேளை உண்மையா இருக்குமோ? அவள் யோசிக்க ஆரம்பித்து விட்டாள். அவள் யோசிக்கும் தருணத்தை பயன்படுத்தி கொண்டவன், அர்ஜுன் யோசிக்கிறா, இப்படியே ஓடிடு. மனசாட்சி குரல் கொடுக்க குளியலறைக்குள் புகுந்தவனை ஏறிட்டவள், எப்ப வந்தீங்க அர்ஜுன்? போன காரியம் என்னாச்சு என்று வினவினாள். ரொம்ப சீக்கிரம் கேட்டுட்டமா நின்று திரும்பி பார்த்தவன் நக்கலாக பதிலளித்தான். சாரி. விழிகள் சுருக்கி மன்னிப்பு வேண்டியவளை அப்படியே அள்ளிக்கொள்ளத்தான் தோன்றியது அவனுக்கு. பைஜாமா, லூசான டி-ஷர்ட், கூந்தல் கண்டபடி கலைந்து நெற்றியிலும் தோளிலும் புரண்டு கிடந்தது. தூங்கி எழுந்ததில் முற்றிலுமாக உறக்கம் கலையாத சோம்பேறி முகம். இதிலும் அவனை காந்தம் போல் அந்த கன்னி கவர்ந்து இழுத்ததுதான் இங்கு விந்தையே. தலை சாய்த்து மோகத்துடன் அவளையே மொய்த்த அவனது பார்வையில் அவள் முகம் செங்கொழுந்தாய் சிவந்து விட்டது. என்ன இப்படி பார்க்கிறான்? இமைகள் தாழ்ந்து கருவிழிகள் நர்த்தனமாட சிறிது நேரம் கழித்து மீண்டும் அவனை நிமிர்ந்து பார்த்தாள். இரு கைகளையும் மார்புக்கு குறுக்காக கட்டியபடி அதே மோக பார்வையைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். ஆத்தி! அவசரமாக பார்வையை திருப்பிக் கொண்டவளை பார்த்து வாய்விட்டே சிரித்தான் அர்ஜுன். ஆரணி ம் ம் கொட்டியவளின் இதயம் ஏனென்று தெரியவில்லை டம் டம் என அடித்து கொண்டது. போன விஷயம் சக்சஸ் தான், இன்னும் 10 நாட்கள்ல மெஷின்ஸ் நம்ம கைக்கு வந்துடும் என்றான் மென்மையான குரலில். ம். அவளால் இன்னமுமே அவனை நிமிர்ந்து பார்க்க முடியவில்லை. சிரிப்புடன் அவளையே பார்த்திருந்து விட்டு குளியலறைக்குள் புகுந்து கொண்டான் அர்ஜுன்.
பயங்கர வேலைகளுக்கும் அவ்வப்போது எட்டி பார்க்கும் இது போன்ற விழி தீண்டல்களுக்கும் தினமும் காலையில் அவளறியாமல் அவன் பதிக்கும் ரகசிய முத்தங்களுக்கும் இடையே நாட்கள் விரைந்து இதோ இன்று அவர்களது கனவு நிறுவனத்தின் திறப்பு விழாவும் வந்துவிட்டது. இது முழுக்க முழுக்க அர்ஜுனின் உழைப்பு என்றாலும் அவன் மனம் சோர்ந்து நிற்கும் போதெல்லாம் கை கொடுத்து ஊக்கமளித்தவள் அவள். அவளே அறியாமல் அவனது முழு பலமாக நின்று அவனை ஆட்டுவித்தவள் அவள் மட்டுமே. இரவு பகல் பார்க்காமல் அவன் உழைத்த உழைப்பில் அவளுக்குத்தான் பார்க்க பாவமாக இருந்தது. இப்படி உழைக்காட்டித்தான் என்ன? மனதில் நினைத்ததை அவனிடம் கேட்டும் விட்டாள். அர்ஜுன், கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறலாமே. உங்க உடம்பை வருத்திக்கிட்டு எதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுறீங்க? அப்பா பேசினது தப்புதான். உங்க சுயமரியாதையை சீண்டி விடுற விஷயம்தான் அது. இருந்தாலும் நீங்க சரியான தூக்கம் சரியான சாப்பாடு இல்லாம ஒத்தையா கஷ்டப்படுறதை பார்க்க எனக்கு வருத்தமா இருக்குது. ஒரு நாள் இரவு களைத்து போய் வந்த கணவனை அமர வைத்து அவள் கேள்வி கேட்டாள். காதலுடன் அவள் முகம் பார்த்து புன்னகைத்தவன் அவளது கரம் பற்றி கொண்டு, இந்த ஓட்டம் என்னுடைய சுயமரியாதைக்காக மட்டும்னு நீ நினைச்சிட்டு இருக்கியா ஆரணி? இல்ல, இந்த ஓட்டம் முழுக்க முழுக்க உனக்காக. வேலைக்கார நாய்தானே நீனு உன் அப்பா பேசின போது முடிவெடுத்தேன். இந்த வேலைக்கார நாயோட பொண்டாட்டியா நீ இருக்கக்கூடாது. ஒரு முதலாளியா மகாராணியா என் சாம்ராஜ்யத்தில நான் உன்னை வாழ வைக்கணும். அவள் விழி பார்த்து அவன் கூறிய போது அவளுக்கு பேச்சே வரவில்லை. அர்ஜுன், வீட்டோட மாப்பிள்ளையா இருக்க மாட்டேன்னு உறுதியா முடிவெடுத்த நான் பொண்டாட்டியுடைய கம்பெனியிலேயும் ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு யோசிக்காம விட்டுட்டேன். இப்ப இல்லைனாலும் எப்பவாவது ஒரு நாள் யாராவது ஒருத்தர் பேசத்தான் செய்வாங்க. பொண்டாட்டி சொத்துல உட்கார்ந்து தானே சாப்பிடுற அப்படின்னு. என்னை பேசுறது இரண்டாவது பட்சம். யாரும் உன்னை கை நீட்டி பேசிடக்கூடாது. என் மனைவி அவ உலகத்துல ஒரு மகாராணியா மட்டுமாதான் இருக்கணும். பேசிவிட்டு அவன் எழுந்து சென்றுவிட அவளுக்குத்தான் உள்ளுக்குள் எதுவோ ஒன்று உடைந்து உருகியது. அர்ஜுன், அர்ஜுன், அர்ஜுன். இதயம் முழுக்க அவன் பெயர் ஒலிக்க இருதயத்தின் துடிப்பு கூட அவன் பெயர் சொல்வதைப் போல அவளுக்குள் ஒரு எண்ணம். அந்த கணம் சரசரவென்று இதயம் உருகி காதலாய் அவன் காலடியில் தஞ்சம் புகுந்தது என்பதுதான் உண்மை. அதையெல்லாம் உணருவதற்குள் கார்த்திக்கின் முகம் மின்னி மறைந்தது. காதலித்துவிட்டு அவனை ஏமாற்றுவது குற்றம் என அவள் நினைத்தாள். ஆனால் அந்த உண்மையான காதல் யார் மீது முகிழ்த்தது என்பதை அவள் சரியாக அறிந்து கொள்ளவில்லை என்பதுதான் இங்கு பிரச்சனையே. எது எப்படியோ அந்த காதலை உணர்ந்து ஓடாய் தேய்ந்து மெழுகாய் உருகி என அவள் கடக்க வேண்டிய தூரம் இன்னும் இருக்கிறது. அவளை அப்படியே விட்டுவிட்டு நாம் இப்போதைய நிகழ்வுக்கு வருவோம். கையில் தாமரை வண்ண ஜார்ஜெட் புடவையை வைத்துக்கொண்டு போராடி கொண்டிருந்தாள் ஆரணி. அவளுக்கு முன்பு ட்ரெஸ்ஸிங் டேபிளின் மேல் மொபைலில் புடவை கட்டுவது எப்படி என்ற யூடியூப் வீடியோ ஒன்று ஓடிக்கொண்டிருந்தது. ஜாக்கெட் மற்றும் பாவாடையுடன் நின்றவள் அந்த புடவையை இடுப்பில் செருகி மடிப்பு எடுப்பதும் பிறகு சரியாக வராமல் பிடுங்கி எறிவதுமாக முயன்று கொண்டிருக்க ஒரு கட்டத்தில் அவளுக்கு பொறுமையே போய்விட்டது. ஐயோ, பேசாம சுடிதார் போட்டுட்டு வந்துடுவேன். இந்த அர்ஜுன் பண்ற வேலை. இந்த புடவையை எடுத்து கொடுத்து கண்டிப்பா நீ இதை கட்டிட்டு தான் ஃபங்க்ஷனுக்கு வரணும்னு சொல்லிட்டான். எனக்கு புடவையே கட்ட தெரியாதுங்கிற விஷயம் இவனுக்கு தெரியாதே. புலம்பியபடியே புடவையை தன் உடலில் சுற்றி கொண்டிருந்தவளிடமிருந்து ஒரு வலிய கரம் புடவையை வாங்கியது.
ஏய் யாரு? பதறியபடி திரும்பியவளுக்கு அவனது கணவன் தரிசனம் தந்தான். நான் தாண்டி, உன் புருஷனை தவிர வேற எவன் உள்ளே வர முடியும்? ஒற்றை புருவத்தை உயர்த்தியவனின் பார்வை மெல்ல அவள் நின்ற கோலத்தை அளவிட்டது. அவனைக் கண்டு அதிர்ந்தவள் பின் அவனது பார்வையில் தன்னை சுதாரித்து கொண்டு அவன் கையிலிருந்த புடவையை வாங்கி தன்னை மறைத்தாள். நீங்க எதுக்கு உள்ள வந்தீங்க? முதல்ல வெளியே போங்க. முந்தானையை மார்போடு அணைத்து கொண்டு தடுமாறியவளை அப்படியே அள்ளி எடுத்து கட்டிலில் சரித்து இன்னும் இன்னும் என முன்னேற துடித்த மனதை அடக்குவதற்குள் அவனுக்கு போதும் போதும் என்றாகிவிட்டது. லேசாக தொண்டையை சிறுமிக் கொண்டவன் அவஸ்தையுடன் பிடரியை வருடி கொண்டான். நீதானே புடவை கட்ட தெரியாதுன்னு புலம்பிட்டு இருந்த, ஹெல்ப் பண்ணலாமேன்னு வந்தேன். அதெல்லாம் ஒன்னும் தேவையில்லை, நானே பார்த்துக்கிறேன். நீ பார்த்த லட்சணத்தை தான் நான் பார்த்தேனே. ரெடியாகி வர்றேன்னு உள்ள வந்து 2 மணி நேரம் ஆச்சு, இன்னும் இந்த புடவையை கட்டாம ஷோ காண்பிச்சுட்டு இருக்க என்றவனின் பார்வை மீண்டும் அவள் விழிகளிலிருந்து தாவி சங்கு கழுத்தில் உருண்டு அதற்கும் கீழ் தடுமாறி பாய்ந்த முயன்ற வேளை அவள் சுதாரித்து கொண்டாள். கண்ணு அங்கங்க போச்சு, நோண்டிடுவேன் நோண்டி. முந்தானையை மேலும் இழுத்து பிடித்து கொண்டு அவனை முறைத்தாள். ஐயா, இப்படி ஷோ காண்பிச்சுட்டு நின்னா மனுஷன் பார்க்கத்தான் செய்வான், அதிலேயும் உரிமையுள்ள புருஷன் வேற. பார்வை அழுத்தமாக அவள் மார்புக்கு நடுவே தொங்கிக் கொண்டிருந்த தாலி கயிற்றில் பதிந்து மீண்டது. என் பெர்மிஷன் இல்லாம நீங்களா உள்ள வந்துட்டு என்னை சொல்றீங்களா? முதல்ல நீங்க வெளியே போங்க. நான் வெளியே போனா நீ எப்படிடி புடவை கட்டுவ? அதுக்குத்தான் யூடியூப் இருக்குதே, அதை பார்த்து கட்டிக்குவேன். இவ்வளவு நேரம் அதைத்தானே பார்த்துட்டு இருந்த, என்னத்தை கட்டி கிழிச்ச? அவள் அமைதியாகிவிட அவன் மெல்ல அவளருகே நெருங்கினான். ஆரணி, லேட் ஆகிடுச்சு, நம்ம ஃபங்க்ஷனுக்கு நாமளே லேட்டா போக முடியுமா சொல்லு? அடிமேல் அடியெடுத்து வைத்து அருகில் நெருங்குபவனை விழிவிரித்து பார்த்தபடியே இல்லை என தலையசைத்தாள் அவள். அதுக்குத்தான் சொல்றேன், நான் ஹெல்ப் பண்றேன். உங்களுக்கு புடவை கட்ட தெரியுமா? அதுக்குத்தான் யூடியூப் இருக்குதே. மொபைலை எடுத்து புடவை கட்டும் வீடியோவை ஓட விட்டவன் பார்ப்பதற்கு வசதியாக ட்ரெஸ்ஸிங் டேபிளின் மேல் வைத்தான். கமான், ட்ரை பண்ணலாம். அவன் முந்தானைக்காக கையை நீட்ட, இல்ல நீங்க கண்ணை மூடிட்டே கட்டிவிடுங்க என்றாள் அவள். கண்ணை மூடிட்டு எப்படிடி புடவை கட்ட முடியும்? அவனுக்கோ எரிச்சல். அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்க கண்ணை மூடிட்டு கட்டி விடுங்க, அவ்வளவுதான். அவள் தன் பிடியில் நிற்க, ராட்சசி முணுமுணுத்தபடியே கண்ணை மூடியவனின் கரம் முந்தானைக்காக வேண்டி பதிந்த இடமே சற்று அபாயகரமான இடம்தான். ஐயோ, என்ன பண்றீங்க? துள்ளி விலகியவளின் இடையை பற்றி இழுத்து தன்னருகே நிற்க வைத்தவன், கண்ணை மூடிட்டு புடவை கட்டி விடுறேண்டி என்றபடி அவள் மேனியில் துழாவ கரங்கள் கண்ட இடத்தில் மேய்ந்தது. அர்ஜுன் கோபத்துடன் பல்லை கடிக்கத்தான் நினைத்தாள். ஆனால் வார்த்தைகள் என்னவோ ஒரு மாதிரி குழைந்துதான் வந்தது. அவனிடமோ தாப பெருமூச்சு. மடிப்பை எடுக்கிறேன் பேர் வழியென்று விரல்கள் தாராளமாகவே இளமை அழகுகளில் முட்டி மோதி உரசி செல்ல அதற்கு மேல் தாள முடியாமல், ஐயோ கண்ணை திறந்துட்டே கட்டி தொலை என்றாள் அவசரமாக. ஆஹா, வாயெல்லாம் பல்லாக கண்களை திறந்தவன் மடிப்பு எடுப்பதை மறந்தவனாய் அவளை மேயும் வேலையை ஆரம்பிக்க பெண்ணவளுக்கோ பாத விரல் வரை கூசி போனது.
அர்ஜுன் ப்ளீஸ். திணறலுடன் அவள் போட்ட ப்ளீஸில் எதை கண்டானோ. சரி சரி. பார்வையை விலக்கி கொண்டவன் புடவை கட்டுவதில் கவனமானான். என்னதான் புடவை கட்டுவதில் கவனத்தை செலுத்தினாலும் இந்த மனம் இருக்கிறதே மனம், அது தறிக்கெட்டு பாயத்தான் செய்தது. அவனது இளமை உணர்வுகளுக்கு பயங்கர சவாலான நேரம்தான். எப்படியோ மூச்சை அடக்குவது போல தன் உணர்வுகளை அடக்கி ஒரு வழியாக அவளுக்கு புடவை கட்டிவிட்டான். ஹே சூப்பர் அர்ஜுன், உன்கிட்ட நிறைய டேலண்ட் இருக்குது. சிலாகித்தவளின் கையில் கொசுவத்தை கொடுத்து உள்ளே செருகிக் கொள்ள சொன்னவன் வியர்த்து வழிய அவசரமாக அந்த அறையை விட்டு வெளியேறினான். இவன் ஏன் இப்படி ஓடுறான்? வித்தியாசமாய் அவனை பார்த்து கொண்டவளுக்கு எங்கே ஆணவனின் உணர்வுகள் புரிய போகிறது? புடவை கட்ட வேண்டும் என்று ஒரே எண்ணத்தில் இருந்ததால் அவனுக்கு முன் இப்படி நிற்கிறோமே என்ற எந்த தயக்கமும் அவளுக்கு தோன்றவில்லை. முதலில் மேய்ந்த பார்வையில் நாணம் தலைக்கு மேல் தோன்றினாலும் அவன் தன் பார்வையை மாற்றிக்கொண்ட பிறகு அவளும் சகஜ நிலைக்கு திரும்பிவிட்டாள். அவன் சமத்து பிள்ளை என அவள் எண்ணிக்கொண்டிருக்க அந்த சமத்து பிள்ளையின் மனதில் என்னென்ன ஓடியது என்பதை மட்டும் அவள் அறிந்தால் அவ்வளவுதான். நல்ல வேளை இன்னொருவரின் மனதில் இருப்பதை அறியும் சக்தி நம் யாருக்குமே அந்த கடவுள் கொடுக்கவில்லை. நிறுவனத்தின் திறப்பு விழா. அர்ஜுன் அழைத்த அனைவரும் அவனது அழைப்பை ஏற்று அங்கு குழுமியிருந்தனர். விநாயகம் கமலி இருவரையுமே முறையாக கணவன் மனைவி இருவரும் சென்று அழைத்து விட்டு வந்தனர். ஆரணிக்கு சற்று கலக்கமாகத்தான் இருந்தது. எங்கே தன் தந்தையை அழைக்க மாட்டானோ என்று. அனைவருக்கும் மாய்ந்து மாய்ந்து அழைப்பிதழை கொடுத்தவன் தன் பெற்றோர்கள் வீட்டிற்கு செல்வதை பற்றி மட்டும் வாயை திறக்கவே இல்லை. தடுமாற்றத்துடன் தன்னை தொடரும் மனைவியின் விழிகளில் தெரியும் தவிப்பு எதனால் என்று அவனுக்கு புரியாமல் இல்லை. என்கிட்ட வாயை திறந்து கேட்க அவ்வளவு தயக்கம். இருக்கட்டும், கவனிச்சுக்கிறேன் மனதில் எண்ணிக்கொண்டவன் அமைதியாக இருந்தான். அவனது மனைவி வாயை திறப்பதாகவே இல்லை. பொறுத்து பொறுத்து பார்த்தவன் அவளை அழைத்து கொண்டு விநாயகத்தின் வீட்டிற்கு சென்று விட்டான். Thank God, எங்க டாடி மேல இருக்கிற கோபத்துல அவரை இன்வைட் பண்ண மாட்டீங்களோன்னு நினைச்சேன். நெஞ்சில் கை வைத்து ஆஸ்வாசமாகி கொண்ட மனைவியை சிறு கண்டிப்புடன் நோக்கினான் அவன். இதை என்கிட்ட கேட்க தயங்கிட்டு தானே இவ்வளவு நாளும் குட்டி போட்ட பூனை மாதிரி சுத்திட்டு இருந்த. அன்னைக்கே சொன்னேன், என்கிட்ட என்னடி தயக்கம்? திரும்பவும் சொல்றேன், நீதான் எனக்கு அக்ரிமெண்ட் பொண்டாட்டி, நான் உனக்கு நிஜ புருஷன்தான், புரிஞ்சுதா? அவள் விழிகளுக்குள் ஆழ நோக்கி அவன் கூறிய போது என்ன புரிந்ததோ சரியென்று தலையாட்டி வைத்தாள். அதோட உன் டாடி மேல எனக்கு வருத்தம் இருக்கிறது உண்மைதான். அதுக்காக நான் எடுத்து வைக்கிற முதல் அடியில அவருடைய ஆசிர்வாதம் இல்லாம தொடங்க மாட்டேன். எனக்கு எல்லாத்தையும் சொல்லி தந்த குரு அவர். அவர் மேல எனக்கு கோபம் வராது. அத்தோட கமலிமா, உனக்கு எப்படி அவங்க அம்மாவோ அதே மாதிரிதான் எனக்கும். நீளமாய் விளக்கம் கூறியவனின் வார்த்தைகளில் அவள் மனம் நெகிழ்ந்து போனது. இருந்தாலும் தன் நெகிழ்ச்சியை அவன் முன் காட்டாமல் தலையை சரித்து அவனை நோக்கியவள், அப்ப நான் உங்களுக்கு தங்கச்சியா மிஸ்டர் அர்ஜுன் என குறும்புடன் வினவ, என்ன பேச்சுடி இது, அடி வாங்குவ, அஷ்டகோணலாக முகத்தை சுளித்தான் அவன். இப்பொழுது நிறுவனத்தின் திறப்பு விழாவில் தன் பெற்றோர்களை கண்டதும் அவளுக்கு இந்த நினைவுதான். இதழோரம் பூத்த முறுவலுடனே வந்து இருவரையும் வரவேற்றாள். ஏ ஆரணி, அழகா இருக்கமா, புடவை கட்டிட்டு பார்க்கவே எவ்வளவு லட்சணமா இருக்குது தெரியுமா? ஆமா, உனக்கு புடவை கட்ட தெரியாதே? அவளது அன்னை கனிவுடன் மகளின் கன்னத்தை பிடித்து வினவினார். அது எப்படியோ அவள் சமாளிப்பதற்குள் அர்ஜுன் வாயை விட்டுவிட்டான்.
அதுக்குத்தான் ஏமாந்த மாப்பிள்ளையா பார்த்து உங்க பொண்ணு தலையில கட்டி வச்சிருக்கீங்களே கமலிமா. எல்லாம் ஐயாவுடைய கைங்கரியம்தான். அவன் சட்டைக்காலரை தூக்கி விட்டுக்கொள்ள ஆரணிக்கோ குப்பென்று முகம் சிவந்து போனது. இதையெல்லாமா அம்மா கிட்ட சொல்லுவாங்க லூசு. அவள் முறைத்த பிறகுதான் தான் உளறியது அவனுக்கு உரைத்தது. அதாவது கமலிமா யூடியூப் அவன் விளக்கம் கொடுக்க வர, அர்ஜுன் நீ எந்த விளக்கமும் கொடுக்க வேண்டாம், வந்திருக்கிற கெஸ்டை கவனி என அவனது கவனத்தை திருப்பிவிட்டாள் ஆரணி. இருவரின் வாழ்க்கையும் நேரானால் சரி என்ற பூரிப்புடன் மகளுக்கு சங்கடம் தராமல் பேச்சை மாற்றிவிட்டார் கமலி. தொடரும்.